Hello students, welcome to my channel Safa Maths. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஜாமெட்ரி கொஷின்ஸ் தான். இது நிறைய டிஸ்ட்ரிக்டில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். ஆல்ரெடி நம்ம சேனலில் important graph question, important geometry questions நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஹாஃப்லியாக இருக்கட்டும், குவார்ட்டர்லியாக இருக்கட்டும், ஆனுவலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த ஜாமெட்ரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Example four point fourteen, construct the circumcenter of the triangle A B C with A B is equal to uh, five centimeter, angle A is equal to sixty degree and angle B is equal to eighty degree. Also the circumcircle and find the circumradius of triangle A B C. Tamil இந்த கொஸ்டினை பார்த்துடலாமா? A B is equal to five centimeter, angle A is equal to அறுபது டிகிரி மற்றும் angle B is equal to எண்பது டிகிரி என்ற அளவுகளை உடைய ட்ரையாங்கிள் ஏபிசி வரைக, அதற்கு சுற்றுவட்டம் வரைந்து சுற்றுவட்ட ஆரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம நம்ம ரஃப் டயக்ராம் பார்க்கலாமா? இப்போ வந்து ரஃப் டயக்ராம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு குட்டியாக, முடிஞ்ச அளவு குட்டியாக, ரஃப் டயக்ராம் வந்து குட்டியாக தானே வரும். ஸோ சின்னதாக ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு ட சர்க்கிள் போட்டுக்கோங்க. நீங்கள் காயின் இருந்தால் கூட அதில் போட்டுக்கலாம், இல்லை காம்பஸை வச்சுட்டு குட்டியாக போட்டுக்கோங்க. நம்ம நமக்கு வந்துட்டு ட்ரையாங்கிள் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூணு எட்ஜுமே வந்து நமக்கு வந்துட்டு கனெக்ட் ஆகணும் இந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு வந்துட்டு சம் கரெக்டு. ஸோ ரஃப் டயக்ராமும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு இது ஏ, இது பி, இது சி, இது வந்துட்டு அஞ்சு சென்டிமீட்டர், இது வந்துட்டு நமக்கு ஏ வந்துட்டு ஆங்கிள் சிக்ஸ்டி டிகிரி, பி வந்துட்டு எயிட்டி டிகிரி. சரிங்களா? இப்போ நம்ம சம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு அஞ்சு சென்டிமீட்டர் எடுத்துகிட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். அஞ்சு சென்டிமீட்டர் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு அது ஏபி. நீங்கள் வரைஞ்ச உடனே, லைன் போட்ட உடனே நீங்கள் அதை மார்க் பண்ணிடணும். அப்புறம் நம்ம வந்துட்டு இல்லைன்னா மறந்துடுவோம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இப்போது நமக்கு ஏலேருந்து சிக்ஸ்டி டிகிரி. ஸோ கரெக்டாக இங்கே வச்சுட்டு சிக்ஸ்டி டிகிரி, ஏலேருந்து நமக்கு சிக்ஸ்டி டிகிரி, அதை கரெக்டாக ஒரு லைன் போட்டுருங்க. இது வந்துட்டு சிக்ஸ்டி டிகிரி நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிடணும். அடுத்து பி வந்துட்டு எயிட்டி டிகிரி, பிஏ ஜீரோவை இந்த பக்கம் வைங்க, எயிட்டி டிகிரி. இப்போ இதையும் நம்ம லைன் ட்ரா பண்ணிடலாம். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி போடணும். கொஞ்சம் லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுடணும். சரிங்களா? இப்போ இது வந்துட்டு நமக்கு சி, இது வந்துட்டு எயிட்டி டிகிரி. சரிங்களா? நம்ம வந்துட்டு ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணியாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்துட்டு சர்க்கிள் வரைகிறதுக்கு நமக்கு ஒரு பாயிண்ட் வேணும். சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பர்பண்டிகுலர் பைசெக்டார் ட்ரா பண்ணணும். நம்ம வந்துட்டு இதில் நம்ம ஏசிக்கும் பிசிக்கும் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஏசிக்கும் கண்டுபிடிக்கலாமா? ஏக்கும் சிக்கும் பர்பண்டிகுலர் பைசெக்டார் ஏலேருந்து மார்க் பண்ணி மோர் தென் ஹாஃப், நம்மளோட இஷ்டம் தான், மோர் தென் ஹாஃப் எடுத்துக்கோங்க.
மோர் தென் ஹாஃப் எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு, இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு. சரிங்களா? இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு, இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு. அந்த அளவை அப்படியே மாற்றாமல் சிலேருந்து இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு, இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு. புரியுதுங்களா? இப்போது நம்ம இதை வந்துட்டு இந்த லைனை வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் பிக்கும் சிக்கும் ஒரு பர்பண்டிகுலர் பைசெக்டார் வரையணும். பிலேருந்து மோர் தென் ஹாஃப் எடுத்துக்கோங்க, நம்மளோட இஷ்டம்தான். மோர் தென் ஹாஃப் எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு, இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இதே மாதிரி தான் அந்த அளவை அப்படியே மாற்றாமல் சியில் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு, இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு. நம்ம ரெண்டும் ஜாயின் ஆகலை, மறுபடியும் நீங்கள் பியில் வச்சுட்டு இழுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த லைனையும் நம்ம ட்ரா பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு பர்பண்டிகுலர் பைசெக்டர் லைனை வந்துட்டு மீட் ஆகுது பார்த்தீங்களா? அதுதான் நமக்கு எஸ். புரியுதுங்களா? இதுதான் நமக்கு எஸ். இந்த பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம வந்துட்டு சர்க்கம் சர்க்கிள் வரையணும். இப்போ நீங்கள் வந்துட்டு பாருங்கள், எஸ்ஸில் கரெக்டாக பாயிண்ட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நேராக அப்படியே ஏல டச் பண்ணி பாருங்கள். ஏல, சியில், பியில் எல்லாத்துலேயுமே நமக்கு அந்த எட்ஜில் வந்து கனெக்ட் ஆகணும். முதல்ல வச்சு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் போடுற மாதிரி அழகாக அப்படியே போட்டுருங்க. இப்போ எல்லா எட்ஜ்லேயுமே நமக்கு கனெக்ட் ஆகணும். ஸோ நமக்கு அவ்வளோதான். இப்போ நமக்கு சர்க்கம் சர்க்கிள் நம்ம போட்டாச்சு. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு சுற்றுவட்டம் நம்ம வரைஞ்சிட்டோம். அடுத்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டினில்? சர்க்கம் ரேடியஸ், ரேடியஸ் கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம மார்க் பண்ணிடலாம். எஸ்லேருந்து இங்கேருந்து நீங்கள் பாயிண்ட் பண்ணுங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு த்ரீ பாயிண்ட் நைன் கிடைக்கும். அது நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடணும். ஸோ கொஷினில் கேட்டிருக்காங்க த்ரீ பாயிண்ட் நைன் சென்டிமீட்டர். இதை வந்துட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் நம்ம எழுதிடணும். சரிங்களா? இதோட இந்த சம் அவ்வளோதான். நான் வந்துட்டு புக்லேயே உங்களுக்கு வந்துட்டு நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. தமிழ் மீடியமாக இருந்தால் வரையறை வந்துட்டு புக்கில் இருக்குது. நான் இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன், மறக்காமல் படிச்சுக்கோங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் சம், கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே பேட்டர்னில் தான் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸில் எக்ஸசைஸும் இருக்குது. நான் அதையுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலில் செக் பண்ணிக்கோங்க.
வரையறை வந்து தமிழ் மீடியம் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா இங்கிலீஷ் மீடியமும் காட்டுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. புக்கில் இருக்குது ஃபோர் பாயிண்ட் ஃபோர்டீனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.